வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கிற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற பதிவிலே தினந்தோறும், அதாவது இந்த யுகங்களானது ஆரம்பிக்கும் பொழுது ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள சாஸ்திர விதிகளை நாம் அனைவரும் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி தான் தினந்தோறும் பதிவிட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள் ஆண்கள், ஸ்திரீகள் பெண்கள் அனைவரும் தினந்தோறும் நமது வாழ்க்கையை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றிய விளக்கம்தான். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வேத தர்ம சாஸ்திரத்தின் தன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் அனைவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரியானவள் ஒவ்வொரு யுகங்களையும் படைத்து கொண்டு வருகின்றாள் என்று சொன்னேன். இதில் கிருதயுகத்தில் 4 பாகம் புண்ணியமாக இருந்தது என்று சொன்னேன். காரணம் என்னவென்றால் கிருதயுகத்தில் மட்டும்தான் அனைத்து தெய்வங்களையும் சாட்சாத் ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரியானவள் தோற்றுவித்தாள். அந்த தெய்வங்கள்லாம் அப்போ வந்து அந்த கிருதயுகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே என்ன பண்ணான்னாக்கா, நாம் அனைவரும் இறை பக்தியை எப்படி கொண்டிருக்க வேண்டும், அந்த இறைவனுடைய பக்தியானது ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் எவ்வாறு பதிய வேண்டும், இறைவனாகவே நேரடியாக சென்று அனைவருக்கும் உபதேசம் செய்தார்கள். அதனால தான் கிருதயுகத்தில் 4 பங்கு 100% பிரமாதமாக இருந்தது. அதே திரேதாயுகம் வரும்பொழுது அது 3 பாகம் என்று சொன்னேன். அது 3 பாகம் என்றால் தெய்வங்கள் மனித பிறவிகளாக பூலோகத்தில் பிறந்து அவர்கள் மற்ற மனிதர்களெல்லாம் எப்படி இருக்கிறார்கள், அவர்களாகவே அனைவருக்கும் உபதேசம் செய்து முக்தியையும் கொடுத்திருக்கிறார்கள். எடுத்துக்காட்டு ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரம். அதே துவாபர யுகத்திலும் சாட்சாத் ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி துவாபர யுகத்தை உருவாக்குறார். அந்த துவாபர யுகத்திலையும் தெய்வங்கள் இறைவனாகப்பட்டவர் மனித ரூபத்தில் வந்து அனைவருக்கும் நேரடியாகவே உபதேசம் செய்திருக்கின்றார், யார் யார் எப்படி எப்படி இருக்கணும்னு. அதற்கு எடுத்துக்காட்டு மகாபாரதம். அதனால்தான் அதில் வந்து 2 பாகம்னு சொன்னார். கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்தது. இதே கலியுகம், இந்த கலியுகத்துக்கு ஒரு பாகம்தான். ஏன் ஆதிபராசக்தியானவர் வந்து கலியுகத்தில் என்ன பண்ணா, எல்லாமே ஆலயங்களில் கருவறையில் சுவாமியெல்லாம் இருக்கும்படியாக சிருஷ்டி செய்தார்கள்.
அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ தெய்வங்கள் நேரடியாக கலியுகத்தில் மனித ரூபத்தில் இல்லை அப்படின்றது ஆணித்தரமாக ஆதாரமாக இருக்கின்றது. அப்போ அந்த தெய்வத்தை நம்ம தினந்தோறும் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு அந்த தெய்வத்தை நாம் வணங்கணும். இறைபக்தியானது வரணும். அந்த இறைபக்திங்கிறது மட்டும்தான் இப்போ 25%, ஆனால் தான் ஒரு பாகம்னு சொல்கிறது. அந்த இறைவனுடைய பக்தியானது ஒவ்வொரு யுகத்திலையும் பார்த்தோமேயானால் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்து கலியுகத்தில் வெறும் கால் பாகம் 25% மட்டும்தான் இருக்கின்றது. ஆனால் அவர் ரிஷிகள் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன எழுதியிருக்கிறார்கள்? இந்த இறைபக்தியானது இறைவன் மீது கொண்டுள்ள அலாதி பக்தி. இதில் ஒரு விசேஷம் என்னன்னாக்கா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, மனித ரூபத்தில் அனைவருக்குமே பரமாத்மா என்ற ஜோதியானது ஹிருதயத்தில் இருக்கிறது. அந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா என்னும் ஜோதியைத்தான் இந்த கால் பாகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அறிவார்கள். மற்றவர்கள்லாம் லௌகிக வாழ்க்கையில் இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த தினம் ஒரு தகவலில் ரிஷிகளால் எழுதப்பட்ட வேத தர்ம சாஸ்திரத்தில் மற்றும் ஒரு நல்ல ஒரு செய்தியை அனைவருக்கும் நாளை தெரிவிக்க இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.